ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வித்தின் 1 மினிட்ல எப்படி 1 ருபி ஏர்ன் பண்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட டெலிகிராம் சேனல் நீங்க என்ன ஜாயின் பண்ணலாம், உடனே ஜாயின் இருக்கணும்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆப்போட சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் டெலிகிராம் சேனல் தான் போஸ்ட் பண்ணுவேன், ஓகேங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு 1 மினிட்ல 1 ருபி எடுக்கக்கூடிய ஒரு நியூவா லான்ச் இருக்கிற ஒரு அப்ளிகேஷன் மூலம் தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இந்த அப்ளிகேஷன் பக்காவா ஒர்க் ஆயிட்டு இருக்குது நண்பா, ஓகேங்களா? இன்ஸ்டன்டா 1 ரூபா எடுத்துக்கலாம். அப்படி என்னடா உடனே 1 ரூபா எடுக்கக்கூடிய ஆப்னு கேட்டீங்கன்னா Ludo Ninja, ஓகேங்களா? இதுல பேமெண்ட் எல்லாம் இன்ஸ்டன்டா தராங்க நண்பா. இதுல என்ன ஒர்க் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்க தாயக்கரம் விளையாடினா மட்டும் போதும், ஈஸியா ஏர்ன் பண்ணிடலாம், ஓகேங்களா? அதாவது வந்து நீங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து கட்டையில் விளையாடி இருப்பீங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து செஸ் காயின்ஸ் மூலமாக நீங்கள் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதை மட்டும் ப்ளே பண்ணா போதும், உடனே 1 ருபி நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம். எப்படி ஏர்ன் பண்ணுறது எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம்பா. அதுக்கு முன்னாடி நம்ம காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதாவது கோலக்கிங்கிற ஆப்பை பற்றி போட்டிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது வந்து 200 உங்களுக்கு சைன் போனஸாவே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அது கன்ஃபார்ம் கொடுத்துருவாங்க நண்பா. நீங்க மறுபடியும் 50 ரூபாய் ஏர்ன் பண்ணிட்டு வித்ராவல் கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க இன்னும் 200 ஏர்ன் பண்ணணும்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதாவது நீங்க இன்னும் ஆர்டர் கிரேப்பிங் பண்ணி 200 ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? நான் அதை பார்க்காதே வீடியோ போட்டேன் நண்பா, சாரி நண்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் அதுல வித்ராவலே பண்ண முடியும், ஓகேங்களா? அதனால அந்த வெப்சைட் யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ற மாதிரி இருந்தா ஏர்ன் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, இன்னைக்கு இந்த அப்ளிகேஷனை இப்போ என்ன அப்ளிகேஷனை பார்க்க போறோமோ அந்த அப்ளிகேஷனை பார்க்கலாம், ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி சொல்லும்பா. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்பா. அதை கிளிக் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் ஓப்பன் கொடுங்க நண்பா. ஓப்பன் கொடுத்தோன்னே இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்தும் நீங்க இது ரெஜிஸ்டர் பண்ணலாம், அல்லது இமெயில் ஐடி கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஓகேங்களா? நான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைவா இமெயில் ஐடி கொடுத்து ரெஜிஸ்டர் பண்றேன் நண்பா, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுல அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு சைன் அப் போனஸா பாத்தீங்கன்னா இதுல 5 ருபீஸ் தான் தர்றாங்க. இதை நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், ஓகேங்களா? எதுவுமே எடுக்க தேவையில்லை, ஒரு ரூபா கூட நீங்க பெட் கட்டியும் ப்ளே பண்ண தேவையில்லை, நீங்க மணியும் ஆட் பண்ணவே தேவையில்லை, ஓகேங்களா? ஈஸியா இன்ஸ்டன்டா எடுத்துக்கலாம் நண்பா, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இதோட பேமெண்ட் ப்ரூஃப் வந்து சர்வ் பண்ற நண்பா. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல பாத்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப் காமிங்க காமிங்க நிறைய வீடியோல கேட்டுக்கிறீங்க. அதனால நான் பேமெண்ட் ப்ரூஃப் இப்போ உங்களுக்கு லைவா ஷோ பண்ணிடுறேன் நண்பா, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய மெசேஜ் பாக்ஸ்க்குள்ள வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல இருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இன்ஸ்டன்டா மெசேஜ் வந்துருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 ரூபா ரிசீவ் ஆயிருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நான் 1 ரூபா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசீவ் ஆயிருக்குது, ஓகேங்களா? இது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 4:14 PM இன்னைக்கு டேட்ல தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிருக்குது. இது என்னைக்கு டேட் எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. 17 மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிருக்குது. எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 20, அதாவது வந்து டிசம்பர் இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிசீவ் ஆனது நண்பா. இங்க பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது பாருங்க, இதுதான் இன்னைக்கு ரிசீவ் ஆனது, ஓகேங்களா? பாத்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு ரிசீவ் ஆயிருக்குது எல்லாமே இங்க ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. 17 மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் ரிசீவ் ஆயிருக்குது. 4:14க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசீவ் ஆயிருக்குது, ஓகேங்களா? இது எங்க இருந்துன்னு பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல இருந்து வந்திருக்கு நண்பா.
அதாவது வந்து நம்மளுக்கு லுடோ பிரைம்ல இருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து லுடோ நிஞ்சால இருந்து 1 ரூபா சென்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மெசேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்ஸ்டன்ட்டாக ஆட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மெசேஜும் வந்துருச்சு. ஓகேங்களா? அதோட லைவ் ப்ரூஃப் தான் நண்பா இது, என்னோட ஓன் ப்ரூஃப். ஓகேங்களா? நான் கேலரியில் இருக்கிறதெல்லாம் எடுத்து காட்டல, பார்த்துக்குங்க நீங்களே. ஓகேங்களா? லைவாக பார்த்துக்குங்க. ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ப்ளே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளே ஆன்லைன் இருக்குதுங்களா, இதை மட்டும் ஒன்ஸ் டச் பண்ணிக்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து இது 1 மினிட்ல இது வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? இன்னும் 4 மினிட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இது பார்த்தீங்கன்னா 3 பேர் இருப்பாங்க நண்பா. ஆனால் இதில் ஒருத்தர் தான் இருப்பாங்க. இதில் நீங்கள் ஈஸியாக வின் பண்ணலாம். எதுன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தரில் நீங்கள் ஈஸியாக வின் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் 3லையும் நீங்கள் ஈஸியாக வின் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது வந்து 3 பேர் விளையாடுறதுலையும் 4 பேர் விளையாடுவாங்க நண்பா. அதில் 3 வின்னர்ஸ் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? 3 வின்னர்ஸும் நீங்கள் ஈஸியாக எர்ன் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நிறைய பேர் இது ப்ளே பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டீம் வச்சு கூட நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டும் நீங்களும் கூட ப்ளே பண்ணி நிறைய விளையாடி இருப்பீங்க. ஓகேங்களா? நான் இது விளையாடுக்கான, அதாவது வந்து வின் பண்ணதுக்கான வீடியோஸ் எடுத்து வச்சுக்கிறேன்பா. அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? அதாவது வந்து லைவாக அப்படியே தொடர்ச்சியாக போடுறேன். அந்த வீடியோவை மட்டும் பார்த்துங்க. ஓகேங்களா? எப்படி ப்ளே பண்ணுறதுன்னு. ஓகேங்களா?
ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வித்ட்ராவல் பண்ணதுக்கான, அதாவது எப்படிடா இதில் வித்ட்ரா பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்பீங்க நண்பா. ஒன்றும் இது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபைலை மட்டும் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் அக்கௌண்ட், இந்த மொபைல் நம்பரெல்லாம் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆட் பண்ணிங்க, ஓகேங்களா? அதாவது பேங்க் அக்கௌண்ட் வந்து எப்படி ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன் நண்பா, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங் செட் இருக்குதுங்களா, அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா my balance இருக்குது பாருங்க. இதை டச் பண்ணிக்கணும்பா. இதில் போய் தான் நீங்கள் வந்து வித்ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த போனஸ் வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுத்து வின்னிங் மட்டும் தான் நம்மளால வித்ட்ரா பண்ண முடியும். ஒரு டைம் மட்டும் தான் நம்ம 1 ரூபா வித்ட்ரா பண்ண முடியும். அடுத்த டைம் நீங்கள் வித்ட்ரா பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் இருந்தால் தான் வித்ட்ராவல் பண்ண முடியும். 60 ரூபா இருந்தால் மட்டும் தான் நம்மளால வித்ட்ரா பண்ண முடியும், ஓகேங்களா? இப்போ டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி பார்க்கலாம், நம்ம எது எதுல எதா இருக்குதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சைன் அப் போனஸ் 5 ரூபா தந்துட்டாங்க. அடுத்து வின்னிங் பார்த்தீங்கன்னா அந்த 3 வின்னர்ஸ்ல பார்த்தீங்கன்னா 0.5 எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து 1 vs 1, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 0.5, ஓகேங்களா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1 ரூபாயாச்சு. அதனால நான் இப்போ இன்ஸ்டன்ட்டாக வித்ட்ராவல் எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா இங்கே பேங்க் வித்ட்ராவல் மைனஸ் ஆயிருக்குது பார்த்தீங்க நீங்களே, ஓகேங்களா? இப்போ அமௌண்ட்டை கிளிக் பண்ணி பார்ப்போம். இது அதுதான் நண்பா, இந்த அமௌண்ட் நிற்கிற இடத்துல தான் இந்த கீழே இருக்கிறதெல்லாம். இது டிரான்சாக்ஷன், இது டேட், ஓகேங்களா? டேட் பார்த்தீங்கன்னா 14 ஜனவரி, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நண்பா நீங்களே லைவாக பார்த்தீங்க, 14 ஜனவரி தான் நான் வித்ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு தான் அந்த 14 ஜனவரி, ஓகேங்களா? இன்னைக்கு இந்த டேட்டில் வித்ட்ரா வச்சு உடனே இன்ஸ்டன்ட்டாக பேமெண்ட்டும் தந்துட்டாங்க, ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா பேங்க், அதாவது வந்து பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், அடுத்தது பார்த்தீங்கன்னா IFSC code, account number, அடுத்து கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க, ஓகேங்களா? ப்ரொசீட் கொடுத்தோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ் ஆயிரும் நண்பா. சக்ஸஸ் ஆனோடனே ஓகே கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு வித்ட்ராவல் பண்ணுறீங்களோ அதை வந்து இங்கே என்டர் பண்ணிங்க. இப்போ 1 ரூபாய் என்டர் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து கிளிக் ஆயிரும், ஓகேங்களா? இதை மட்டும் தான் நம்ம லிங்க் பண்ணி வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் UPI அதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 1 ரூபா வித்ட்ராவல் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இன்ஸ்டன்ட்டாக அதுலேயும் தந்துருவாங்க, இதுலேயும் தந்துருவாங்க. நீங்கள் எதுக்கு வேணாலும் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வச்சிருந்தாட்டி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக வித்ட்ரா பண்ணிட்டேன். UPI ID என்கிட்ட இல்லை, ஓகேங்களா? இல்லைன்னா UPI ஐடியில் தான் வித்ட்ரா பண்ணியிருப்பேன். என்கிட்ட UPI ID இல்லை, ஓகேங்களா? அதனால நான் வந்து பேங்க்குக்கு வித்ட்ராவல் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் என்டர் பண்ணிட்டு வித்ட்ராவல் மணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக ஒரு 1 மினிட் அல்லது 2 மினிட்ல உங்க வேலெட்ல ஆட் பண்ணிடுவாங்க. வேலெட்ல ஆட் பண்ணோடனே உங்களுக்கு மெசேஜ் வந்துரும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மானு கேட்பாங்க, ஓகேங்களா? அதாவது இந்த அக்கௌண்ட்ல தானே நீங்க வந்து வித்ட்ராவல் பண்றீங்க அப்படிங்கிறதுக்கான கன்ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் கேட்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லிருங்க, ஓகேங்களா? அதாவது வந்து ஓகே சொல்லிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா withdrawal request received will be process shortly. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய வித்ட்ராவல் வந்து ரிசீவ்ல இருக்குது, ஓகேங்களா? அதாவது ரெக்வஸ்ட்ல இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிருன்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? ஓகேன்பா, அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற கிளிக் பண்ணின்பா. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் இருக்குன்பா. இதை விட ஒரு பெஸ்ட்டாக ஒரு ஹை ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் மூலம் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். பாய் பை நண்பா, thank you நண்பா.